பிரபஞ்ச சக்தி. இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு விதியும் மதியும். விதின்னா என்ன, மதின்னா என்ன? விதி என்பது விதிப்படி நடக்கக்கூடியது, சரியாக நடக்கக்கூடியது. சூரியன் ஒதுக்கி மறையுது, அதே மாதிரி நிலா வருது, இப்படி அந்தந்த காலத்தில் விதி பிரகாரம் நடக்கக்கூடியது. மதி என்பது நம்முடைய புத்தியை கொண்டு அதை மாற்றி அமைப்பது. இது ஒரு பிரபஞ்ச ரகசியம் என்றே சொல்லலாம். நல்லா புரிஞ்சால் தான் விளங்கும். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். நான் மதுரையில் லயோலா டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட் என்ற பள்ளியில் படித்து கொண்டிருக்கிறேன். 1965 என்று நினைக்கிறேன். அதற்கு பக்கத்தில் ஆரப்பாளையத்திலேருந்து அரசரடி வர்றல, அந்த அரசரடியில் ஒரு ஜெயில் இருக்குது. அதில் மாதம் மாதம் அவங்கள சந்தித்து கொஞ்சம் ஆறுதல் சொல்ல போவோம். அந்த மாதிரி போகும்பொழுது அந்த ஜெயிலில் ஒரு நபர், அது நம்ம ஊருக்கு சொந்தக்காரர், இப்போ சொந்த ஊருக்காரர், பக்கத்து ஊருக்காரர். அவர் என்னை பார்த்து சந்தோஷப்பட்டார். ஜெயிலில் பார்க்க வந்தோடனே சந்தோஷப்பட்டு சொன்னார், தம்பி நான் எந்த தப்பும் பண்ணலை, என்னை கொலை கேஸில் மாட்டி விட்டாங்க, 10 வருஷம் நான் தண்டனை பெற்றிருக்கேன் அப்படின்னு வருத்தத்தில் சொன்னார். நான் கவலைப்படாதுங்க அப்படின்ட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டேன். பிறகு ஒரு 4-5 வருஷம் கழித்து அவர் ஊருக்கு போயிருந்தேன். பக்கத்தில் வண்டான் அவருக்கு சொந்த ஊர். அங்கே போயிருக்கும் பொழுது அவரை சந்திக்க வேண்டிய நேரம் வந்து சந்தித்தோம் ரெண்டு பேரும். என்னையா எப்படின்னு கேட்டோம். அவர் சொன்னார், நாங்கள் கஷ்டப்பட்டோந்தான், நான் ஒரு சாதாரண விவசாயி தான், ஆனால் நான் ஜெயிலுக்கு போனதுனால இன்று நான் தமிழ் பண்டிட்டாக வந்திருக்கிறேன். பாருங்க, இந்த பிரபஞ்சத்தை மனிதன் புத்தியினால் அவரை உள்ளே கொண்டு போடுறான். அங்கே பிரபஞ்சம் என்ன செய்யுது, அவரை நல்லபடியாக்கி ஒரு ஆசிரியராக கொண்டு வருது. இது மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய நிலைமை. நமக்கு மற்ற பேர் தன்னுடைய புத்தியை கொண்டு நம்மளை கஷ்டப்படுத்தலாம். ஆனால் பிரபஞ்சம் அதைவே நன்மையாக மாற்றக்கூடியது. அதுதான் மதியை விதியால், விதியை மதியால் வெல்வாம்பாங்க. விதிங்கிறது விதிப்படி நடக்கிறது. இதில் நம்முடைய மூளையை கொண்டு அதை மாற்றி அதை ஜெயிச்சிடலாம். ஜெயித்தாலும் கடைசியில் அந்த விதியே வெல்லும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் விதிப்படி நேர்மையாக நடக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.